Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, Ration shop interview வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு இல்லையா? இன்றைக்கி முதல் நாள் வந்து என்னென்னலாம் கொஸ்டின் கேட்டாங்க, அந்த கொஸ்டினை எழுதி உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடந்த இன்டர்வியூவில் என்னென்னலாம் வந்து கேட்டாங்க அப்படின்றத வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து தெரியும், ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நேற்று போட்ட வீடியோலேயே நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஓகேவா? நேற்று ஃபஸ்ட் டே இன்டர்வியூ போயிட்டு வந்தாங்க இல்லையா, அதிலே வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆல் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜில். 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உங்களோட அப்ளிகேஷனில் இருக்கிற மாதிரி மெயினாக வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஆல் டிக்கெட்டில் அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பெரும்பாலும் வந்து அதுதான் வந்து கேட்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செல்ஃப் சிக்னேச்சர், அதாவது நீங்கள் ஒரு 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துன்னு போனாங்க. 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் வந்து செல்ஃப் சைன் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா வந்து இப்போ அதுதான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா PSTM Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ், அது இல்லைனாலும் சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அது முக்கியமாக ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. ஓகேவா? அதனால் வந்து ஆன்லைனில் இல்லாதவங்களும் நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இன்னொன்று destitute widow, ex service man, handicap, அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சுன்னு இருந்தால் அதையுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்பவே டெஸ்டியூட் விடோ வந்தால் டெஸ்டியூட் விடோ, எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தால் எக்ஸ் சர்வீஸ் அதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா கண்டிப்பாக. அதனால் வந்து அந்த ப்ரூஃபுக்காக செக் பண்ணுறதுக்காக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் கேட்குறாங்களா. ஓகேவா? அதனால் வந்து கண்டிப்பாக அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த கம்யூனிட்டியில் ஃபோட்டோ வச்சு இல்லாமல் அந்த PSTM Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் இல்லாதவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நானே உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். அதை மட்டும் தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு. அதுக்கு அடுத்து தான் வந்து இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு போனோடனே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கூப்பிட்றாங்களாம். அதுலேயே போர்டு நம்பர் அப்படின்ட்டு உங்களுக்கு போட்டிருக்கு இல்லையா, அந்த போர்டு நம்பரில் ஒரு 20 பேர் ஃபஸ்ட் போர்டு நம்பர், அடுத்து 20 பேர் செகண்ட் போர்டு நம்பர் அப்படின்ற மாதிரி பிரிச்சிருப்பாங்க. அதன்படி வந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து கூப்பிடுவாங்க. ஓகேவா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்கக்கிட்ட இருக்கும். அதன்படி வந்து அவங்க வந்து உங்களை கூப்பிடுவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத நான் ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இன்டர்வியூக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோவும் வந்து போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ இன்டர்வியூவில் கேட்குறாங்கபடியா அதன்படி தான் நம்ம வீடியோஸ் போட்டுன்னு இருக்கோம். அந்த கண்டென்ட்லாம் எடுத்து வீடியோஸ் போட்டுன்னு இருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இன்டர்வியூ இன்றைக்கி நடந்த இன்டர்வியூவில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPDS, அதாவது இந்த ரேஷன் கடைப்படி டிஸ்ட்ரிக் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டம்னு கேட்டால் நம்ம 38 மாவட்டம்னு சொல்லிவிடுவோம். ஆனால் ரேஷன் கடைப்படி மாவட்டம் எவ்வளோ அப்படின்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து நீங்கள் TNPDS வெப்சைட்லேயே கூட செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது ரேஷன் கடைப்படி உங்களுக்கு மாவட்டங்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39 மாவட்டங்கள் வந்து வருது. ஓகேவா? அது வந்து மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மலாக கேட்டால் 38, டிஎன்பிடிசி படி கேட்டால் 39. ஓகேவா? அதுக்கடுத்து உங்கள் ரேஷன் கடை டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அதாவது என்னென்ன பொருட்கள்லாம் போடுறாங்க, என்ன டைமிங்ஸில் ஒர்க் ஆகுது, நீங்கள் வந்து பொருள் வாங்கியிருக்கீங்களா, என்ன பொருள் வாங்கியிருக்கீங்க, அப்புறம் எந்த சர்க்கரை எவ்வளோ ரேட்டு, கோதுமை ஃப்ரீயாக, அரிசி ஃப்ரீயாக, எவ்வளோ எத்தனை கிலோ உங்களுக்கு போடுறாங்க, இந்த மாதிரியான பேசிக் கொஸ்டின்ஸ் உங்களது பற்றியே கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எது எதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எது வந்து எவ்வளோ அமௌண்ட்டு, மண்ணெண்ணெய் எவ்வளோ லிட்ரு ஊற்றுறாங்க, 35 கிலோ அரிசி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதை வந்து செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இனிமேல் இன்டர்வியூ போகிறவங்க இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேசிக்காக செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் பொதுவாக எல்லா இன்டர்வியூலுமே வந்து கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்து மட்டும் வச்சு சொல்லலை, ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்கு இது வரலும் இன்றைக்கி கேட்டதை வச்சு தான் வந்து நான் இது வந்து போடுறேன். காமனாக இருக்கிறதெல்லாம் தான் நான் வந்து போடுறேன் ஸ்பெசிஃபிக்காக. ஓகேவா? ஒரு டிஸ்ட்ரிக்ஸ் இது மட்டும் கிடையாது, எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான். அதனால் வந்து பெரும்பாலும் இந்த டிஸ்ட்ரிக்டில் இதுதான் வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு மாதிரி. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேசிக்கான தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது புறநானூறு, திருக்குறள், கம்பராமாயணம், அந்த மாதிரியான ஒரு சில பேசிக் தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அது நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளே வந்து கொஞ்சம் படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் மொழி தமிழ் தாளே வந்து கட்டாயமாக வந்து பண்ணுறாங்க இல்லையா, அதனால் வந்து இதுலேயுமே ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்படுது தமிழிலேருந்து. ஓகேவா? அதெல்லாம் ஜென்ரலாக வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சாலே போதும். ஓகேவா? அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணணும்னா அது வந்து நேரில் தான் போயிட்டு அந்த வட்ட வழங்கல் துறை அலுவலகம் இருக்கும், பெரும்பாலும் தாலுகா ஆஃபீஸில் இருக்கும். அங்கே தான் வந்து அதை ரேஷன் கார்டு மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணணும். ஓகேங்களா? அது வந்து ஆன்லைன்லேயே பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. அது ரேஷன் கார்டு மொபைல் நம்பரை லிங்க் பண்ணுறது வந்து ஆன்லைன்லலாம் பண்ண முடியாது. அது மட்டும் நேரில் தான் போயிட்டு ஒரு மனு எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி கூட கேட்பாங்க. அதுக்கடுத்து அட்டை வகைகள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களது என்ன அட்டை அப்படின்றதையும் வந்து கேட்குறாங்க. மொத்தம் 5 வகையான ரேஷன் கார்டு அட்டைகள் வந்து இருக்குது. ஓகேவா? அதில் வந்து உங்களது என்ன கார்டு டைப்பு அப்படின்னு நீங்கள் எப்படினாலும் எடுத்துகிட்டு போவீங்க இல்லையா வெரிஃபிகேஷனு, அதுலேயே வந்து அவங்க வச்சுக்கின்னு கேட்பாங்க. உங்களது என்ன கார்டு டைப்பு தெரியுமா, அதில் எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்கள்லாம் உங்களுக்கு போடுறாங்க, எவ்வளோ கிலோ அரிசி போடுறாங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி உங்களது பகுதி நேர ரேஷன் கடையா இல்லை முழு நேரமும் செயல்படுதா அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேல்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் சேல்ஸ்மேனுக்கு என்ன ஒர்க்குன்ட்டும், பேக்கருக்கு அப்ளை பண்ணியிருந்தால் பேக்கருக்கு என்ன ஒர்க்கும் அப்படின்றதையும் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது ஸ்டோரேஜ், இந்த ரேஷன் பொருட்கள்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க, குடோனுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா?
அதை பற்றியும் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன் நான். இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிறது மட்டும் நான் இன்றைக்கி வீடியோ போட்டுருவேன் எப்படினாலும், ஓகேவா? அதிலலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நுகர்பொருள் வாணிப கழகத்தை பற்றி செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ வந்து போடுறேன், ஓகேங்களா? ஏன்னா அதை பற்றியுமே வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக, ஓகேவா? அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து கேட்டது இதுதான், ஓகேங்களா? இது வந்து காலையில் 8:30 மணிக்கு இன்டர்வியூ போனாங்க இல்லையா, அவங்களோடது. மற்றபடி 12 மணிக்கு போகிறவங்களும் வந்து இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டைம் ஷிஃப்ட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் உங்கள்கிட்ட முக்கியமாக இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். PSTMும் அப்டேட் பண்ணி தரேன், ஓகேவா? ஆன்லைனில் அப்ளை பண்ணி கொடுப்பேன், ஓகேவா? அதுக்கான ரெசிப்ட்டும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன் அப்ளை பண்ணிவிட்டு, ஓகேவா? நீங்கள் எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி நடந்த ரேஷன் ஷாப் இன்டர்வியூவில் இதுதான் வந்து நடந்தது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, ரேஷன் ஷாப் ஜாப்ஸ்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே வந்து போட்டிருக்கேன், சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா டெய்லி வந்து இன்டர்வியூ நடக்கும்போது நம்ம சேனலில் டெய்லி வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ண போகிறோம். அன்னன்னைக்கு என்னென்ன கேட்டாங்க அப்படின்றத வந்து கேட்டு நம்ம கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டயே கேட்டு தான் நான் அப்டேட் பண்ணுறது. ஏன்னா நிறைய வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களதெல்லாம் கேட்டுமே நான் அப்படி அப்படி தான் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி போனவங்கள வச்சு தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.